இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சீம்பால் கடம்பு தாங்க செய்ய போகிறோம். வாங்க, ரொம்ப டேஸ்டியான இந்த சீம்பால் கடம்பு எப்படி ஈஸியாக இட்லி பாத்திரத்துலேயே செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாமா? அதுக்கு நான் இன்றைக்கி இந்தளவுக்கு சுக்கு எடுத்து தட்டியிருக்கேங்க. அதுக்கடுத்து நாலு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. இது ரெண்டையும் ஒன்றா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் மிளகுத்தூள் இருக்குல்ல, அது எடுத்துருக்கேங்க. ஓகேங்களா? இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீனி இருக்குல்ல, இது சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா நமக்கு மிக்சியில் போடும்போது ஈஸியாக அரைப்படும், அதுக்காக தாங்க நான் இப்படி சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு இது கூட உங்களுக்கு இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதுக்கு நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் ரொம்பவே ஹெல்த்தி, ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, அது ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம நாட்டு சக்கரை சேர்க்குறோம். இல்லை நீங்கள் ஜீனி தான் சேர்க்க போறீங்கன்னா ஜீனி சேர்த்துக்கோங்க, பிரச்சனை கிடையாது. கலர் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஓகேங்களா? இந்தளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்க சீம்பால் இருக்கா, அதை வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த பவுடரை போட்டு கலக்கு கலக்குன்னு கலக்க போகிறோம். நல்லா கலக்கி விட்டுட்டு இனிப்பு பாருங்கள் உங்களுக்கு கரெக்டாக இருக்கா இல்லையான்ட்டு. இல்லைன்னா நாட்டு சக்கரை தானே போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா கரைஞ்சிட போகுது, அவ்வளோதானே, என்ன சொல்கிறீங்க? அதனால் நம்ம வந்து ஜீனி எல்லாத்தையும் தட்டிட்டு நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்குங்க. கலந்து பார்த்துட்டு வாயில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இனிப்பு போதுமா அப்படின்ட்டு. இனிப்பு போதும்னா அப்படியே விட்டுருங்க. இனிப்பு பத்தலைனாக்கா இன்னும் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கோங்க. இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த பாத்திரத்தில் வேக வைக்க போகிறீங்களோ, சீம்பாலை வேக வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் நீங்கள் டேரெக்டாக ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வடிகட்டணுங்க. அப்போ தான் அந்த சுக்கில் உள்ள நார், அந்த மிளகுத்தூளில் உள்ள அந்த சக்கை எல்லாமே இதிலே தங்கிரும். ஓகேங்களா? இப்போ இதை வந்து என்ன செய்றீங்க, அப்படியே இட்லி பாத்திரத்தில் கொண்டு போயிட்டு இட்லி பாத்திரத்தில் கலவடையை போட்டு தண்ணி ஊற்றி இதை தூக்கி அது மேலே வச்சு ஒரு இருபது நிமிஷம் வேக விட்டு எடுத்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாகிருங்க, வட்டலாப்பம் மாதிரி வந்துருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சீம்பால் கிடச்சிச்சினாக்கா விடாதீங்க. இது உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியாங்க. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கான எல்லா விதமான சத்துக்களுமே இதில் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் கிடைச்சா விடாதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நல்லா இந்த மாதிரி வெந்த பிறகு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு என்ன செய்றீங்கன்னா பீஸ் போடுங்க. ஓகேங்களா? இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து இப்போ பீஸ் போட போகிறேன். பீஸ் போட்டுட்டு நல்லா கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அப்படியே சாஃப்டாக வட்டலப்பத்தை விட செம்ம டேஸ்ட்டாக அவ்வளோ எம்மியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். சீம்பால் இல்லையே அப்படின்னாக்கா என்ன செய்யணும், இந்த பால் விற்பாங்கல்ல அவங்கள்ட்ட சொல்லி வைங்க, எனக்கு சீம்பால் கிடச்சா கொண்டு வாங்கன்ட்டு. அவங்க வந்து கிடச்சிச்சினாக்கா கொண்டு வந்து தருவாங்க. எவ்வளோ ரேட்டாக இருந்தாலும் விட்டுறாதீங்க, வாங்கி சாப்பிடுங்க ஒரு நாளைக்கு. ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம கே நம்ம சேனல் கீழே பாருங்கள், ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும், அதை மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் எப்போல்லாம் வீடியோஸ் அப்லோட் பண்ணணும் அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் பார்த்துடலாம். வீடியோ மூலியமாக பார்த்துக்கு ரொம்ப நன்றி. Thank you.